நடக்கின்றது. ஊர்வலம் நடக்கின்றது, மங்கள ஊர்வலம் நடக்கின்றது. ஊர்வலம் நடக்கின்றது. ஊர்வலம் மங்கள.
தங்க கழுத்தோடு பொன்மாலை
பூமழை தூவி வசந்தங்கள் ஊர்வலம் நடக்கின்றது. சிறப்பு.
கடற்கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம்,
கண்ணன் நடுவினிலே ஆ. கண்ணாடி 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 பாட்டு.
தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், நடுவினிலே ஓ எம்ஜிஆர் நடுவினிலே. காலையில காற்று பாடுகின்ற பாட்டு அதிலும் அவன் குரலே,
ஆ.
அவன் குரலே. எம்ஜிஆர் முகம் தோற்றம் கண்டேன், இது போல ஆட்டம் இல்லை.
தததா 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 தததா. ஏங்க, அவர் ஆரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆளுங்க. ஆஞ்சநேயர் வந்தேன் புதவர ஆஞ்சநேயர் வந்து ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் வந்து புதவர ஆஞ்சநேயர். பொட்டு வச்ச தங்க குலம் ஊருக்கு நீம குலம். தாத்தா சூரா சூரா சூரா. சூப்பர் சூப்பர் சிறப்பு. இந்த அழகான, அதாவது எல்லாருக்குமே இந்த ஆர்வம், இந்த கலை ஆர்வம் வராது. நாம் கற்றது கைமண்ணளவு, நாம் கல்லாதது உலகளவு. நமக்கெல்லாம் கலை கற்றுக் கொடுத்த கலைவாணியே இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறார்களாம். ஆயக்கலை 64 இயல் இசை நாடகம் சிறப்பு மிக்க நமது ஆத்தூர் வடப்பாடி கிராமத்திலே ஒரு கலைஞராக ஏறி எல்லாம் மேல மேல ஏறத்துக்கு கூச்சப்படுவாங்க. சிறப்பாக ஆடிய அருமை உள்ளத்திற்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டு. நன்றி நன்றி நன்றி. ஆமா ஐயா, ஆண்டார் நீங்க ஐயா நாட்டியா நான் ஏற்பாடுதான் பாப்பா. எல்லாம் என்ன ஊர் தெரியுமா? கும்பகோணம், கும்பகோணம், கும்பகோணம். அங்க இருந்து இட்டுன்னு வந்திருக்க. உன் பேரு நடி தங்கம். எப்பா என்னத்த கல்பனா? தண்ணி வரும். சுகுணா மோட்டர் கல்பனா, சுப்பையா பம்புல தண்ணி வரும். இப்போ கல்பனாவா? சிறப்பான பேர். செல்லா உன் பேரு? அம்மால உன்னை பார்த்தா தாண்டி போடணும் போல இருக்குது எனக்கு.
ஏய், மாஸ்கி MESK mask.
மாஸ்க். ஐய் வந்தாங்களே டீச்சர் வந்துக்கிறீங்க. உன் பேரு என்னடி தங்கம்?
என் பேருதான் ஐஸ்.
சாப்பிடுவோம் நாங்க.
இது அந்த ஐஸ் கிடையாது, இது கப் ஐஸ். அப்படியே ஸ்பூனு போட்டு அள்ளி சாப்பிடலாம்.
நல்லா இருக்குமா?
ஏய்,
உன் பேருமா?
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ.
உன் பேரு நடித்தாங்க.
சரியா? இருந்தாலும் என்னுடைய பெயர் தான் தேனு.
உன்னுடைய பேரு நக்கிடுவோம் நாங்க.
தெரியா வெறும் தெரியாதா? என்ன பழக்கம் அதெல்லாம்? குத்தி குத்துருவேன் நானு.
பின்ன தேன தேன பின்ன அம்மா
நீ தண்ணிய தண்ணி கையில
என்ன
அந்த மாதிரி பெண்கள் அந்த இடத்துல குத்துறிய என்ன ஆகுது?
எப்படி ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறீங்க?
இல்ல வலிக்குதுடா.
வலிக்குதாண்ணா?
2 லட்சம் ரூபா கொடு.
ஏச்சா உள்ள இருக்கிற தேங்காய் பொடி எடுத்து கிடக்கு.
ஏய், எதுக்கு எங்க
சரி இருமா, ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போறாங்க.
2 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபாய் குடுறா.
இல்ல இட்டு முறை வச்சுக்கோ. டாக்டர் வருவாரு, துணி காஞ்சி எடுத்து கொடுப்பாங்க, தூக்கி கொடுப்பாங்க.
ஆமா. எங்கடா ஒரு போட்டா? எங்கடா பார்த்தா?
ரொம்ப அடிக்காத, வெளியே வந்துட போகுது.
என்னடா என்ன வார்த்தை நீளுது?
எங்க பார்த்த எங்க பார்த்தன்ற ஓட்ட விட பார்க்கல.
ஆமா என்னத்தா
நான் எடுக்கிறதும் காய வைக்கிறதும் வைக்கிறதும் எடுக்கிறதும் காய வைக்கிறதும் வைக்கிறதும்.
என்னத்த என்னத்து காய வைக்கிறான்?
அங்க தெரியலையா? ஒரே என் வீட்டு பக்கம் தெரியல.
இங்க வந்த சர்ச்சு கூட போல பேங்க் அது காசு
ஏய் தவறா பேசாதன்னு சொல்லிட்டா பெண்களை பார்த்து பேசலாமா?
பத்தியா?
எடுத்து முடியாது, எடுத்து முடியாது.
ஜல்லிக்கட்டை வாங்கி வச்சுக்கிறாங்க. நீ அப்புறம் கை தட்ட ஆரம்பிச்சா இன்னும் பொழுது வர்ற வரைக்கும் தாங்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்நாட்டு இளவரசர் வருகைக்காக சிறப்பான நாட்டியம். அதை பார்த்தாவா அமாவாசை அமைச்சர். இதை பார்த்தாவா எல்லக்கல்லு மேல நாய் உட்காந்து எஜமான் எஜமான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். சிறப்பான நாட்டியம். யார் முதல்ல காத்திருத்து?
நான் தாத்தா
நீதானா? ஆட்டத்துல குறை என்பது இருக்கக்கூடாது.
இருந்தா என்னத்த
உம்மால புடிச்சுக்கிட்டு தான் அனுப்புவேன். பணத்தை நீ ஸ்டார்ட் பண்ண.
என்னத்த ஸ்டார்ட் பண்ணவா? சரி, நான் காட்டினா நீ பாப்பியா?
நீ காட்ட போற, நான் பார்க்க போறேன். உக்காந்து பார்க்க போறான், பார்க்க போறான். ஆகட்டுமா?
பாக்கட்டுமா? எனக்கு தெரியுமா? பாடவா?
பாரி சௌரியா ராக்கம்மா பல்லாக்கு என் நெஞ்சு ஆடி நடி ராக்க
நடி ராக்கம்மா பல்லா குடிப்பு
சிறு கண்ணாடி மூக்கூத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இருக்கிறது.
நடி முக்கூட்டி மாணிக்க இழுக்குதடி.
ராக்கம்மா பல்லாக்கு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு
கண்ணாடி முக்கூத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி.
ஆச்சார உன் கழுத்துக்கு பொருத்த மாதிரியே
5-6 ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடி. அம்பூரு மீனாட்சி பார்த்தாலாம் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
போட. என் அடிராக்கம்மா பல்லாக்கு என் நெஞ்சு குழுகுதாது. சில கண்ணாடியும் கூத்தி மாடுக்கு உண்மையாலாம் தெரிய மாட்டோம். எங்க கதையில இருக்குதாது.
கதையில இருக்குதடி,
தெய்வான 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 சக்காலத்தை வள்ளிக்குறத்தி எங்க கதையில இருக்குதாது.
இருக்குதடி வெள்ளையம்மா.
சில கண்ணாடியும் கூத்தி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு என் நெஞ்சு குழுகுதாது. சில கண்ணாடியும் கூத்திமா மச்சான. சூப்பர் சூப்பர் உங்க அம்மா இது தூக்கி சிறப்பான நாட்டியம். அம்மா அடுத்தது அழகான நமது ஆத்தூர் அம்பேத்கர் நகர் இந்த ஸ்ரீ வலம்புரி செல்வ விநாயகர் சிறப்பான நாட்டியம், புதுமையான நாட்டியம் கொண்டு வா பாப்பா.
ஆத்தூரு அப்படியே உண்மைதான். அப்படியே
தட்டுக்கு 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 சொல்லு சொல்லு. மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. என்னம்மா
ஏ தர்பூசணி,
நான் ஆம்பளை போல மிமிக்கிரி பண்ணல.
ஏ என்ன தெரியுமா? இதான் தண்ணி.
நீ பார்க்காத தண்ணியா?
எந்த நேரமும் அந்த தண்ணியே.
பயங்கர ரோசமாத்த பத்தி உனக்கு
நீரின்றி அமையாது உழவு.
உண்மைதான்.
தெரியுமா தெரியாதா?
தெரியுதா?
தண்ணி பத்தி தப்பா சொல்ற நீ. அம்மா திருவிழா காலத்துல தெரு வீதியில ஆடி போவாங்க. மயிலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம். அழகான நமது ஆத்தூர் வடப்பாதி நகரிலே சிவபெருமான் சடமுடியில் இருக்கக்கூடிய துர்காதேவி கங்கையை கொண்டு வந்து அழகாக இந்த தவளையிலே நிறுத்தி இந்த தவளையை தலை மீது வைத்து கரம் படாமல் ஆடப்போகிறார்கள்.
கொண்டு வந்து நிறுத்தி
எல்லாம் கை தட்டுங்க. சிறப்பான நமது கிராமத்திலே, நமது அம்பேத்கர் நகரிலே தவளை நாட்டியம், தவளையை தலை மீது வைத்து கரம் படாமல் ஆடப்போகிறார்கள். கைத்தட்டு கைத்தட்டு. ஆயா ஐயா வராரு. துட்ட ஓட்டுறா, துட்ட ஓட்டுறா. சிக்கலை ஓட்டு, சிக்கலை நாட்டி ஓட்டு. கை தட்டுப்பா, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. Done, done, done. லா, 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 லா. லா, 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 லா. சரவண முருகனிடம்
நீராடி துணை கண்டருள் முருகனிடம்
பொறுமையா முருகனிடம்
இருகரம் நீட்டி வரம் கேட்டி, இருகரம் நீட்டி வரம் கேட்டி, அந்த மன்னவன் நிம்மலர் மலர் தந்தார். சரவண பொய்கையில் நீராடி துணை கண்டருள்
முருகனிடம் தன்னன்ன
அண்ணாலே தந்து வைப்பான் ஆறுதலை, அவனிடம் சொன்னேன் அஞ்சுதலை. அந்த அண்ணாலே தந்து வைப்பான் ஆறுதலை,
அவனிடம் நான் கண்ட இன்ப நிலை,
இவனிடம் நான் கண்ட இன்ப நிலை.
அந்த மலர்.
வரம் தருவார் சரவண பொய்கையில்
நீராடி
தந்தமிழ் என்று முருகனிடம் தன்னன்ன. முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, வந்து வந்தன்னை தாருமையா வந்தன வந்தன தந்தோமையா, வந்து வந்தன்னை தாருமையா வந்தன வந்தன தந்தோமையா, எல்லாம் சிவ குரு. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, மாலையிலே தேடி வரும் நாளை எந்த நாடு. ஏன் மாங்குயிலே பூங்குயில் நாடு எந்த நாடு, முத்து முத்து கண்ணாலே. சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, முத்தமா முத்தமா பக்க வர வெக்கமா, முத்தமா முத்தமா பக்க வர வெக்கமா, குத்தாலத்து ரெண்டு பூவாடு, குத்தாலத்து ரெண்டு பூவாடு,
மானே நானே
சந்தைக்கு வந்த கிளி
ஜாட சொல்லி பேசுதடி.
மூக்குத்தி பூமேலே காத்து உட்காந்து பேசுதம்மா, அது உட்காந்து பேசையில உள்ளூர் நோகுதம்மா. அது யாரோ தெரியலையே, அது யாரோ புரியலையே, அடி மூக்குத்தி பூ மேல காத்து காத்து பேசுதம்மா, உக்காந்து பேசையிலே ஏன் ஜோடி மஞ்சள் குருவி, ஏ சாஞ்சாடு மஞ்சள் கருவி, ஏ ஜோடி மஞ்சள் குருவி, ஏ சாஞ்சாடு
நெஞ்ச தழுவி.
ஏ பாட்டு பாடடி, பாட்டு பாடடி, அந்த பாடடி, பாட்டு பாடடி. நன்றி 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 நன்றி. சிறப்பாக ஆடிய அருமை என் உடன் பிறவாத தம்பி மோகனா முருகன் அருமை தம்பிக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம். பார்க்கிறான் பார்க்கிறான், அமாவாசை சோறு பார்க்கிறான். நன்றி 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 மன்னவா.
மன்னா, நாட்டியம் எப்படி இருந்தது?